வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடக்குது. போன முறை அண்ணன் பரந்தூர் வரும்போது எங்கள் யாருக்கும் அழைப்பு இல்லை. இந்த முறையும் அண்ணன் வந்து தான் வரேன்றதை சொல்லலை. அண்ணன் வர்றது தெரியாமலே இன்றைக்கி இந்த கூட்டம் சென்னை ஸ்தம்பிச்சு போயிருக்குது. ஒரு சின்ன மாநாடு நடந்த மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் எங்களை நாங்கள் கேட்ட இடம் ராஜரத்ன ஸ்டேடியத்தாண்ட கேட்டிருந்தோம், எக்மோரில் கொடுத்துருந்தா இதை விட இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அந்த இடம் வந்து எல்லாத்துக்கும் பாயிண்ட்டு, சென்டர் பாயிண்ட்டு. இன்றைக்கி பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே செங்கல்பட்டுலேருந்து வர வண்டிங்க, இந்த பக்கம் ஆந்திராலேருந்து இந்த சைடு வந்து வர மொத்த வண்டிங்களையும் காவல்துறை தடுத்து நிறுத்தி இன்னும் பல லட்சம் பேர் இங்கே வர முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த காவல்துறை ஆளுங்கட்சி சேர்ந்து அராஜகம் பண்ணுதுன்னு நாங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்க விஷயம். அங்கே இருக்கிறவங்க பாசிசம் பண்ணுறாங்களா, நீங்கள் மட்டும் என்ன பாயாசமாக பண்ணுறீங்கன்னு தளபதி கேட்கறது இதை தான் கேட்குறாரு. அங்கே எப்படி எந்த கட்சியும் வளரக்கூடாது, எந்த மீடியாவும் வளரக்கூடாதுன்னு பிஜேபி கவர்மெண்ட் ஒன்று பண்ணுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை விட ஒரு பங்கு மேலே போயிட்டு யூடியூபர்ஸை தூக்கி குண்டாஸில் போடுறது, கட்சிக்காரங்களை தூக்கி குண்டாஸில் போடுறது, ஆளுங்கட்சி ஏற்று எந்த ஆர்ப்பாட்டமோ மறியலோ நடந்தால் வர விடாமல் காவல்துறையை வச்சு தடுக்கிறது, இவ்வளோ அராஜகம் நடத்தியும் இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க எத்தனை லட்சம் மக்கள் இங்கே கூடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் தளபதியோட ஸ்ட்ரென்த்து. தளபதி அவர்கள் ஒரே ஒரு குரல் கொடுத்ததுக்கு இன்னைக்கு ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் இறந்தப்போ அன்னைக்கு இதே மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுங்கட்சியில் இருந்த முதலமைச்சரை பதவி விலகணும்னு சொல்லிட்டு ஒரு நூறு முறை கேட்டிருப்பாரு, எல்லாரும் பார்த்துருப்பாங்க. திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூட தகுதி கிடையாது. உங்களுக்கு ஒரு கவுன்சிலராக இருக்கிறது கூட தகுதி கிடையாது, சரிங்களா? உங்களால் தமிழ்நாடு போல ஒரு மிகப்பெரிய வெல்ஃபேர் ஸ்டேட்டை உங்களால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, உங்களால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். இந்த நாலரை வருஷமா மன்னிப்பு மட்டும்தான் கேட்டுன்னு இருக்கீங்க. இருபத்தி நாலு பேரை சாவடிச்சிருக்கிறீங்க லாக்கப்பில் வச்சு. உங்களுக்கு ஆவாதவங்களா, உங்களை எதிர்த்து பேசினவங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இது வரைக்கும் எந்த ரிப்போர்ட்டும் வெளியில் வரல. எங்கள் அண்ணன் குரல் கொடுத்த உடனே உடனே வந்து மன்னிப்பு கேட்குறீங்க. இதுதான், இதுக்கு தான் எங்கள் தளபதி வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்கள் யாரை பார்த்தும் பைப்பில் இருபத்தி நாலு பேர் செத்தப்போ என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. மமதையில், ஆணவத்தில், அதிகார உச்சத்தில், ஆணவத்தில் ஆடிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு கேள்வி கேட்கறது எங்கள் அண்ணன் வந்த உடனே ஆடுதா உங்கள் கை காலெல்லாம்? பயத்தில் தானே மன்னிப்பு கேட்குறீங்க. இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு போன உயிர் திருப்பி வந்துட போதான் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே. இதுதான் உங்கள் திராவிட மாடல் ஆட்சியா? இதுதான் சமூக நீதிதா? இதுதான் உங்களுக்கு அம்பேத்கர் சொல்லிக் கொடுத்த சமூக நீதியா? இதுதான் பெரியார் சொல்லிக் கொடுத்த சமூக நீதியா? இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் பார்க்குறீங்க. இதே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் ஒரு பெண் தனக்கு நடந்த வன்கொடுமை எதிர்த்து ஒரு புகார் கொடுக்கும்போது உங்களுக்கு கீழே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு கீழே இருக்கிற காவல்துறை அந்த எஃப்ஐஆரை வெளியிட்டாங்க. எப்படி சார் உங்கள் நாலேஜ் இல்லாமல் அது வெளியில் வந்தது? ஸோ உங்கள் கண்ட்ரோலில் இருக்குதா இல்லையா காவல்துறை? சரி, இப்போ அந்த பையனை முதல் நாள் ஈவினிங் கூப்பிட்டு வந்தீங்க அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில், அவன் மேலே கை வைக்கல, அவன் மேலே எஃப்ஐஆர் போடல. அழகாக வட்ட செயலாளர் சண்முகன்றவர் கேட்டவொடனே திருப்பி அனுப்புறீங்க. திருப்பி பிரச்சனை இஷ்யூ ஆனவொடனே திருப்பி கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் அவன் திருடானா திருடலையான்னு தெரியல, சகோதரர் அஜித்குமாரை அடிச்சே கொண்டு இருக்கிறீங்க சார். நீங்கள் அடிச்சே கொண்டு இருக்கிறீங்க. உங்கள் வீட்டில் இது நடந்தால் சும்மா இருப்பீங்களா? உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் காவல்துறை அடித்து கொன்று ஒருத்தர் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இதை தான் சார் சொல்கிறேன். ஒரு ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்க கூட தகுதி இல்லாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பதவி விலகி வழிவிடுங்க. இருபது இருபத்தாறில் எங்கள் அண்ணன் முதலமைச்சராக உட்காந்து தமிழ்நாட்டை எப்படி ஆளணும்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பார்.
தலைவர் தளபதி. இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் முதல் முறையாக அண்ணன் களத்துக்கு வந்திருக்காரு. நாங்கள் சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தலைமை வந்து சேது ராமச்சந்திரன், சதீஷ் ராமகிருஷ்ணன் இவங்க தலைமையில் ஆயிரம் பேர் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு எங்கள் தொகுதியில இருந்து மட்டும் நாங்கள் ஆயிரம் பேர் வந்திருக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து எதையும் வர விடலை. நாங்கள் சைதாப்பேட்டை இங்கே பக்கத்தில் இருக்கிறதால நாங்கள் மார்னிங்கே கிளம்பி சீக்கிரமாக இங்கே கூட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கே எங்களோட மற்ற மாவட்ட செயலாளர், மற்ற மாவட்ட நிர்வாகிகள்லாம் மற்ற மாவட்டத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, உள்ளே விட மாட்டேன்றாங்க. போலீஸ் பேரிகார்டு போட்டு வேணும்னே டேக் டைவர்ஷன் போட்டு இங்கே ரூட்டு சென்னைக்கு நிறைய பேர் புதுசாக வராங்க, அவங்களுக்கு தெரியல. ரூட்டை வந்து மந்தவெளி பக்கம், மயிலாப்பூர் பக்கம் திருப்பி அவங்கள அந்த பக்கம் விட்டுன்னு இருக்காங்க. இன்னும் பல லட்சம் பேர் கூட்டத்துக்கு வர முடியாமல் வெளியில் கூட்டம் ஸ்தம்பிச்சு போய் நிற்குது. சரிங்களா? இது வந்து காவல்துறையும் திமுக ஆளுங்கட்சியும் சேர்ந்து நடத்துகிற சதி இது. இதை மாதிரிலாம் பண்ணி எங்கள் அண்ணனுடைய கூட்டத்தை தடுத்து நிறுத்த முடியாது. அண்ணன் சொன்ன மாதிரி தான், ஆத்தவனா அணை போட்டு நிறுத்தலாம், காற்றை எப்படி சார் நிறுத்துவீங்க? நிறுத்த முடியாது. எங்கள் அண்ணன் கூட இருக்கிற இப்போ ஒன்றரை கோடி பேர் தொண்டர் இருக்கிறோம். இன்னும் தேர்தலுக்குள்ளே ரெண்டு கோடி பேர் தொண்டர் ஆகிடுவோம். இவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு தலைவர் தளபதி அவர்களுடைய போர்ப்படை தளபதிகள். உங்களை மாதிரி இரநூறுபா வாங்கின்னு கோஷம் போகிறதுக்கு வந்தவங்க கிடையாது. எங்ககிட்ட உங்களோட இரநூறுபா கும்பல் நிற்கவே முடியாது சார். ஸோ சாரி, தயவு செய்து நீங்கள் திரு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பதவி விலகு, பதவி விலகு, மு க ஸ்டாலினே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி.
வருங்கால சிஎம், வருங்கால சிஎம் அண்ணன் விஜய் அவர்கள். இப்போ இப்போ நடந்தது வந்து வெறும் கூட்டம் தான், மெழுகு ட்ரை ட்ரைலர் தான். பாதி பேர் தடுத்து நிப்பாட்டிங்க, போலீஸ் சரியாகவே இது பண்ணல, ஆர்கனைஸ் பண்ணல, பாதி பேர் தடுப்பா தடுத்து நிப்பாட்டிங்க. அப்புறம் அனிதா போராட்டத்துக்கு சரியாகவே இது பண்ணல, யாருமே இது பண்ணல. அனிதா போராட்டத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ரொம்ப இதாக இருக்குது அந்த இஷ்யூஸு. லேடிஸுக்கு பாதுகாப்பு கிடையாது. அண்ணா இப்போ சிஎம் க கருணா சிஎம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவி விலகணும். இப்போ அண்ணா எங்கள் அண்ணனை வழி விடுங்க, அண்ணா வந்து இது பண்ணுவார்.
இங்கே வந்த கூட்டம்லாம் காசுக்காக வந்த கூட்டம் இல்லை, அன்பால தானா சேர்ந்த கூட்டம்.
பார்த்தீங்களா
இதை மட்டும் முழுமையாக போடுங்க. ஆயிரம் ரூபாய் குத்து கூட்டம் வர கூட்டம் கோட்டு கொலை கூட்டம் இல்லை. நான்லாம் தினம் ஆட்டோ ஓட்டம் அது விட்டுட்டு வந்தேன். இதுதான் திராவிட திராவிட ஆட்சி ஒழிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்.
எங்கள் அண்ணா பாசத்துக்காக வந்த கூட்டம், எங்கள் அண்ணா பாசத்துக்காக வந்த கூட்டம். இன்னும் நிறைய கூட்டம் தடுத்து நிப்பாட்டிக்கிங்க, எல்லாரையும் தடுத்து போலீஸை கண்டிக்கிறோம். அண்ணனை சூப்பராக பார்க்குறோம். வருங்கால சிஎம் அண்ணன் தான் இருபத்தி ஆறில் சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு கூட்டம், இன்னும் நிறையா கூட்டத்தை பாருங்க. அண்ணனை கண்டு பயப்படுறீங்க, பதவி விலகுங்க. அண்ணனை கண்டு பயப்படாதீங்க, பதவி விலகுங்க. என்னத்தை பண்ணிட்டாங்க? அறுபது வருஷம் ஆண்டாங்க ரெண்டு கட்சி, என்ன பண்ணாங்க? அண்ணனுக்கு வழி விடுங்க.
தாறு மாதிரி ஒரு ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க. செகண்ட் மாடு வாங்க, நாங்கள் காமிக்கிறோம். அப்படி நாங்கள் யாருன்னு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். போட்டு அடிக்கிறீங்கப்பா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? சாரி கேட்டால் ஒத்துப்பீங்களா? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர் அவர் தான், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் உங்கள் தொ சிஎம் தொகுதியிலே உங்களுக்கு போட்டி போட வைக்கிறோம். அஜித்குமார் மரணத்துக்கு வந்து நீங்கள் சாரி கேட்டால் பத்தாதுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு டெத்து வந்தால் நாங்கள் வந்து அடித்து கொலை பண்ண நீங்கள் சாரி கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அவரும் எங்களை மாதிரி நான் சாதா மக்கள்லாம் போட்டு அடிச்சிங்கன்னா எப்படி ஒத்துப்பாங்க?
Anitha சாஸ்க்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. எங்கள் அண்ணா மட்டும் தான் அனிதா சாவுக்கு குரல் கொடுத்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ருக்கு கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் குடிச்சி இருபத்தி நாலு பேர் மரணமானாங்க.
கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ மரணம் நடந்தது, என்ன பண்ணீங்க?
ஒரு குரல் கொடுக்கல. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எங்கள் அண்ணன் போய் பேசினாங்க. அவ்வளோ தடை கொடுத்தீங்க.
அது பண பறந்துருக்க போக முடியல எங்கள் அண்ணனை பாதியில் தடுப்பு தடுத்து நிப்பாட்டினாங்க.
நாங்கள் என்ன எங்களை பார்த்து பயமான்னு கேட்குறேன். எங்களை பார்த்து பயமா? எலி பசங்கன்றீங்க, எங்களை பார்த்து பயமா? நீங்கள் வரீங்க, சிஎம் காட்டுறீங்களே, நாங்கள் வரக்கூடாதா? நாங்கள் இருக்கோம் எங்கள் தளபதிக்கோசரம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர் அவர் தான்.
இது உங்களுக்கு தெரிஞ்சது அரசியல் ரீதியாக முதல் காலம். அவர் அதுக்கு முன்னாடியே வந்து மீனவ பிரச்சனை, இலங்கை பிரச்சனைகள்லாம் வந்து ரசிகர் மன்றமாக இருக்கும்போது மக்கள் இயக்கம் வந்து இறங்கியிருக்காரு. அரசியல் ரீதியாக உங்களுக்கு இது முதல் களமாக இருக்கலாம், எங்கள் தலைவருக்கு இது முதல் களம் கிடையாது. ஓகேங்களா? நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகரத்துலேருந்து பிள்ளையார்பாளையம் பகுதியிலேருந்து வரோம். எங்களுக்கு அங்கேருந்து கிளம்பும் போதே எங்களுக்கு பிரச்சனை. போலீஸ்காரங்க வேன் கிளம்பும் போதே வந்து தடுத்து நிறுத்தி எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. தொடர்ந்து நாங்கள் கேட்டதால் அதுக்கப்புறம் எங்களை விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை சென்னையை நோக்கி வரும்போது அங்கங்கே போலீஸ்காரங்க, டிராஃபிக் போலீஸ் எங்களை தடுத்து நிறுத்தி வழியை ஈஸியான போகிற வழியை டைவெர்ட் பண்ணி எங்களை ரொம்ப சுற்ற வச்சாங்க. சுற்ற வைக்கவே தான் நாங்கள் லேட்டாக வந்தோம். அதனால் எங்கள் தலைவரை பார்க்க முடியல. அவர் நேரடியாக எங்கள் ஸ்பீச்சை அவரோட ஸ்பீச்சை எல்லாம் கேட்க முடியாமல் போச்சு. மற்றபடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த இடத்துல வந்தது எங்களுக்கு சந்தோஷம். அதுவும் தலைவர் கூட எப்போவுமே அவர் எடுக்கிற ஒவ்வொரு இதுக்கும் கூட இருந்து ஒத்துழைப்போம் தொண்டர்களாங்க. அதே மாதிரி இப்பவும் சொல்கிறேங்க, எதுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏன்னா நாங்கள் தளபதியுடைய வளர்ப்பு தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள். ஓகேங்களா? தளபதி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான், அது தளபதி தான். ஏ இது சாரிமானா இந்த குழந்தை வந்து ஸ்கூலில் சண்டை போட்டு அடிச்சுட்ட சாரின்ற மாதிரி குழந்தைத்தனமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின். உண்மையாக ஒரு முதல்வர் வந்து தமிழ்நாடு அரசை கட்டி அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு, போலீஸ் காவல்துறையை கண்ட்ரோல் வச்சிருக்காரு. அவர் மீறி ஒரு கொலை நடக்குது, அது வந்து ஒரே பதில் சாரியா? இதே மாதிரி போன ரெண்டாயிரத்தி பதினாறு ஏடிஎம்கே ஆட்சியில் ஒரு அப்பா பையனும் வந்து இதே காவல் லாக்அப் மரத்தில் இருந்தாங்க. அதுக்கு எப்படி குரல் கொடுத்தாரு இதே ஸ்டாலின்?
சினிமா பார்க்க நேரம் தெரியும்.
ஆ அதனால் இதை வந்து வன்மையாக கண்டிக்கப்படும். அவருக்கு வந்து நிதி கொடுத்தா மட்டும் போதாது, அவங்க தம்பிக்கு வேலை கொடுத்தா மட்டும் போதாது. இதை மாதிரி இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கணும். இது இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எங்கள் ஆள் போரானது, எங்கள் தளபதி போரானது. இதுக்கப்புறம் அந்த மாரி எந்த ஒரு லாக்அப் மரணமும் நடக்கக்கூடாது.
இன்னைக்கு பார்த்துட்டாங்களா எல்லாரும்?
அது அந்த களத்தை பார்த்துட்டீங்களே, அதாவது சென்னை ஸ்தம்பிச்சிச்சு, இன்னும் நல்லா ஸ்தம்பிச்சிருக்கணும். இதை வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா கொடுத்து தடுத்து நிறுத்து வரும்போதெல்லாம் போலீஸ்காரங்களாம் ரொம்ப சொல்கிறது என்னன்னா, எங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அவங்க வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க.
தடுத்துக்கிறாங்க.
நாங்கள் வந்து காவல்துறையை குறை சொல்லலை, அவங்களுக்கு கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நாங்கள் குறை சொல்ல. எதுக்கு எதுக்குங்க குறை சொல்கிறீங்க? இதே மாதிரி எத்தனை அரசியல் கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ இதே மாதிரி தான் வந்து ஒரு ஒரு வேணா நிறுத்தி டைவர்ட் பண்ணுறீங்களா? அது ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் பண்ணுறீங்க? என்ன காரணம்? சுற்றுப்பயணம் இல்லைங்க, மக்களை சந்திக்கிறாரு. மக்களை சந்தித்து மக்களோட குறையை நேரடியாக கேட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த சுற்றுப்பயணம்.
தளபதி அரசியலில் இறங்கியிருக்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. அதாவது ஒரு மன்னராட்சியை ஒழித்து கட்டணும்னு வந்திருக்காரு. இந்த மன்னராட்சியில் வந்து நம்ம வளர்கிற தலைமுறை இனிமேல் வளர்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம தளபதி முத முறையாக வந்திருக்காரு, வரவேற்கிறோம் எல்லாமே. நாங்கள்லாம் எதிர்பார்த்ததான் அது. ajithkumar மரணம் வந்து ரொம்ப வருந்ததுக்குரியது. இது இந்த மாதிரி தொடர் சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அடுத்தடுத்த ஒரு சாமானிய மக்களின் வந்து வாழ்வாதாரம் எப்படி போகும்னே தெரியாது. இன்றைக்கி இவனுக்கு நடந்தது நாளைக்கு இன்னொரு தம்பிக்கு இன்னொரு தம்பிக்கு இப்படி நடக்கலாம், தொடர்ந்து நடக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது நேரடியாக வந்து ஒரு தொடர்பில் இருக்க ஒரு முதலமைச்சர் வந்து இதெல்லாம் வந்து அவரோட பார்வையில் இருக்க ஒரு காவல்துறை வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கக்கூடாது, வரவிட்டிருக்கக்கூடாது. ஒரு அதுக்கான ஒரு முன்னெடுப்பு செஞ்சுருக்கணும். இது ரொம்ப வருந்தக்கூடியது. இருபத்தி நாலு மரணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாரி சொல்லிட்டார். அந்த ஒரு இப்போ அஜித்குமாருக்கு சாரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து தளபதி என்ன சொல்றாரு, இருபத்தி நாலு மரணத்துக்கும் சாரி சொல்லாமே, சாரி சொல்லிட்டா முடிஞ்சா, ஒரு உயிர் இல்லையா, சாரி சொல்லி என்ன பிரயோஜனம் அது? சாரி சொல்லி அந்த அம்மா தவிக்கிறாங்க, அந்த பையனை இழந்தவங்கள தவிக்கிறாங்க. இருபத்தி ஏழு வயசுல ஒரு பையனை இழக்கும்போது அதோட இழப்பு வந்து வார்த்தையில் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட இழப்பை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அந்த அம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியோட ஆட்சி வந்து கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு ஆட்சி அமையும்.
ஆமாண்ணா, முதல் முறையாக இல்லைண்ணா, அவர் வந்து பல வருஷமாக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமாவும் சரி, களத்தில் இறங்கி என்றைக்குமே போராடின்னு தான் இருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்திலிருந்து நீட்டுக்காக உயிரிழந்த அனிதா முதற்கொண்டு எல்லா இடத்துக்குமே களத்தில் போய் சந்தித்து, ஏன் இன்னைக்கு காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாருடைய வீட்டுக்கும் நேரில் சென்ற ஒரே ஒரு தலைவர் தமிழகத்தில் இருக்கிறாருன்னா அது தளபதி மட்டும்தான். வேறு எந்த கட்சி தலைவரும் போல. ஏன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த குடும்பத்தை போய் நேரில் சந்திக்கல. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திரு எடப்பாடியார் கூட போய் சந்திக்கல. அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்த ஒரே தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அண்ணன் மட்டும்தான். அதனால் போராட்டம் நடத்துகிறதோ இல்லை களத்தில் இறங்கி பணி செய்கிறதோ எங்களுடைய தலைவருக்கு இது முதல் தடவை கிடையாது. பல வருஷமாக அந்த போராட்டத்தை நடத்தினுக்கிறாரு. இன்னைக்கு இது ஒரு ஒரு மக்கள் போராட்டமாக மிகப்பெரிய அளவில் அஜித்குமாருக்கும் இந்த நான்கு ஆண்டில் மரணமடைந்த இருபத்தி நாலு குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக நீங்கள் நடத்தி அதை வெற்றி பெற செஞ்சுருக்காரு.
இவரு அரசியலுக்காக பண்றாரு அது மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நான் இல்லை, நான் அரசியலுக்காக பண்ணுறேன்னா அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே போராட்டத்தை முன்னெடுப்பாங்க, மக்களை போய் பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் எங்களுடைய தளபதி, எங்களுடைய தலைவர், எங்களுடைய வெற்றி தலைவர், மக்களால் இளைய காமராஜர் என்று போற்றப்பட்டவர், இந்த மக் அரசியலுக்காக இதை வந்து நடத்தலை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ போராட்டங்கள் அப்படி பார்த்துருந்தா மெரினால ஒரு கட்சிப்பை கட்டிக்கின்னு தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் அங்கே போய் நிற்கணுன்றது ஏன் எந்த அரசியல்வாதியும் அங்கே போய் நிற்கல. அங்கே போய் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக மக்களோட மக்களாக நின்ற ஒரே ஒரு தலைவர் எங்களுடைய தளபதி விஜய் அண்ணன் மட்டும்தான்.
திமுக ஒரு காட்டியிருந்தாரு, அதை எப்படி பாக்குறீங்கன்னா?
ஆ சாரிம்மா மாடல் அரசு.
ஆமாண்ணா, ஒரு மரணம் நடந்திருக்கு. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் அந்த துறையை அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அப்போ அந்த துறையை எவ்வளோ சிறப்பாக செயல்படுத்தணும். காவல்துறை உங்கள் நண்பன் எல்லா காவல்துறையும் சொல்கிறாங்க. ஒரு நண்பனை எவ்வளோ அடித்து கொல்ல முடியுமா? ஒரு எஃப்ஐஆரே போடாமல் ஒரு விசாரணைக்காக கொண்டு கொண்டு செல்லப்பட்ட அஜித்குமாரை எஃப்ஐஆர் பதிவு பண்ணாலையும் அவரை வந்து விசாரிக்க மட்டும்தான் காவல்துறைக்கு அனுமதி இருக்க தவிர அடிக்கிறதுக்கு காவல்துறைக்கு அனுமதியே கிடையாது. எதன் அடிப்படையில் காவல்துறை அவங்கள அடித்தாங்க? அடிக்க சொன்னது யாரு? தனிப்படை அமைச்சது யாரு? அந்த தனிப்படை அமைக்கிறது உத்தரவிட்ட அதிகாரி யாரு? கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. அந்த அம்மா இது வரைக்கும் என் நகை காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட்டே அங்கே கொடுக்கல. காவல்துறையில் கம்ப்ளைண்ட்டே எழுதி வாங்கலை, கம்ப்ளைண்ட்டும் வாங்கலை, எஃப்ஐஆரும் போடல, எதுவுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் தூண்டுதலுடைய பேரில் இதை வந்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது திமுகவுடைய ஆதரவாளர்கள் மட்டும்தான். ஏன்னா அந்த அஜித்குமாரை கொண்டு போய் ஒரு தோப்பில் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த தோப்பு வந்து ஒரு கவுன்சிலருடையது. ஆனால் எந்த கவுன்சிலர் இதுன்னு வந்து நீதிமன்றத்தில் சொல்லலை. எதிர்கட்சி தரப்பில் வாதாடின வக்கீல் தான் வந்து என்ன பண்ணாரு, அந்த கவுன்சிலர் வந்து இப்போ கரண்ட்ல இருக்கிற திமுகவுடைய கவுன்சிலருடைய இடத்துல தான் வந்து வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்றத தெளிவுபடுத்தினாங்க. நீதிமன்றம் வந்து இந்த மரணத்துக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதுக்கு மன்னிப்பே கேட்டார். சாரிமான்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. ஒரு உயிரை பலி கொடுத்து வேதனை இருக்கிற அந்த அம்மாவுக்கு சாரிமான்ற ஒரு வார்த்தை போதுமான்றதை தமிழக மக்கள் நினைத்து பார்த்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தால் மட்டுமே ஆட்சியும் மாறும், காட்சியும் மாறும், தமிழகத்துக்கு விடிவு காலமும் பிறக்கும் என்பதை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக்கிறோம். இல்லைன்னா எல்லா தலைவர்களும் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. இப்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியாரும் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து யாரு கூடயும் கூட்டணி வைப்போமா வைக்கலையா, தனிச்சு நிற்கிறாங்களா, ஓட்டுக்கள் பிரிய போதா, இவங்க எப்படி இந்த எலெக்ஷனை சமாளிக்க போகிறாங்க, முதல் தடவையாக களத்தில் நின்றுருக்காங்க, இவங்களால் ஓட்டு பிரியும், அதனால் வந்து திமுக ஆட்சிக்கு வந்துடும், அதிமுகவுடைய ஓட்டு வந்து ஓட் பேங்க் வந்து கம்மியாயிடும், இத்தனை சதவீதம் தான் இவங்களால் வாங்க முடியுன்ற ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. நான் சொல்கிறேன், இதே எழுபது வருஷம் ஆட்சியில் இருக்கிற திமுகவோ அதிமுகவோ மற்ற கட்சிகளோ எங்களுடைய தலைவர் அறிவித்தது மாதிரி எந்த கட்சியினோடும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து களத்தை சந்திக்கிறோம் அப்படின்னு திமுகவோ அதிமுக இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? அவங்க ஆரம்பிச்சிருந்து இது வரைக்கும் எந்த எலெக்ஷனாவது தனிச்சு இது வரைக்கும் நின்று இருக்காங்களா? கிடையாது. ஏன்னா கூட்டணிகள் கூட்டணி தான் அவங்களுடைய பலமே. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற தொல் திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட வைத்துக் கொண்டிருக்கிற இதர கட்சிகளையும் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு முறையும் திரும்பி பார்த்து கூட்டணி கட்சிகள் நம் மத்தியில் இருக்கிறதா என்பதை தினசரி ஞாபகப்படுத்தி கொண்டு அவர்களுடைய துணையோடு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று ஒரு பயத்தோடு இருக்கிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. மக்களை நம்பி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் எங்களுடைய தளபதி தான் வேட்பாளர், எங்களுடைய தளபதி முகம்தான் வேட்பாளர் என்பதை முன்னிறுத்தி தனித்து களம் காண்கிறோம். ஆனால் வெற்றி நிச்சயம் எங்களுக்கு கிடைக்கும். இந்த ஓட்டு சதவீதத்துக்காக அல்ல, எங்களுடைய தளபதியினுடைய சுற்றுப்பயணம் செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த சுற்றுப்பயணத்தில் இன்னும் அதிகமான மக்கள் எழுச்சி கொண்டு வருவாங்க. அதிமுகவோ திமுகவோ பணத்தை கொடுத்து கூட்டத்தை சேர்த்து இன்றைக்கு இப்படிப்பட்ட கூட்டம் வருகிறது, என்னுடைய தலைவன் வருகிற இடத்துல எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எங்களுடைய தளபதிக்கு இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி நடந்து முடிந்த முதல் மாநில மாநாட்டுக்கும் சரி ஒரு பைசா கூட கொடுக்காமல் எங்களுடைய வியர்வையில் சம்பாதித்த ஆயிரம் ஐநூறு என்னுடைய தொண்டர்களாக ஒன்றிணைந்து நாங்களால் தான் செலவு பண்ணி கொண்டு வருகிறோமே தவிர பணத்தைக்காக பணத்தை கொடுத்து கூட்டுகிற கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தில் என்றுமே கிடையாது. அதனால் மக்கள் எழுச்சியாக வருகிறார்கள். பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி ஆட்சியை பிடித்து விடலாம் என்கிற கனவு இனிமேல் திமுகவுக்கு நடக்காது, நடக்கவும் முடியாது என்பதை திட்டவட்டமாக இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நான் நாங்கள் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி பேரணாம்பட்டு நகரத்திலிருந்து வரணும். எல்லாருமே நகர நிர்வாகிகள். நான் வந்து நகர செயலாளராக இருக்கேன். சரி, வினோத் பாபு பேர்.
நாங்கள் ஈரோடு கிழக்கு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வர்றோங்க. எப்போ வரோம் எப்படி வராங்க முக்கியம் இல்லை, மக்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத முக்கியங்க. எங்கள் வருகை வந்து எல்லாத்துக்கும் தமிழக மக்கள் நலன் சார்ந்த நலனுக்காகவும் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள தமிழக மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து அதுக்கேற்ற நாங்கள் பூத்தில் போய் என்ன பண்ணியிருக்கோன்னா அவங்களுக்கு என்னென்ன குறைகள் அப்படின்னு நாங்கள்லாம் லிஸ்ட் எடுத்திருக்கோங்க. அவங்களுக்கு என்னென்ன மக்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம ஆட்சியில் க கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்குங்க.
முதலமைச்சர் இறங்கியிருக்காரு, இதுவரை களத்துல இறங்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க?
அதான் பனையூர் பண்ணையார்னு சொன்னாங்க. அண்ணன் வந்து வந்தாருன்னா எந்த லெவல் இருக்குன்னு இன்றைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வெறும் சாம்பிள் தாங்க. அடுத்த மாதம் பாருங்கள், ரெண்டாவது டூ பாயிண்ட் ஓ மதுரையில் மீட்டிங் நடக்கும். அது ஃபஸ்ட்
நடவடிக்கை எடுக்கலன்னா அண்ணன் திரும்ப களத்துல இறங்குவாருங்க. இவங்க நடவடிக்கை எடுக்கலன்னா அண்ணன் திரும்ப களத்துல இறங்குவாருங்க.
செப்டம்பர்ல இருந்து மறுபடியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா வருவாருங்க.
கண்டிப்பா நடக்கும்.
நட கண்டிப்பா நடக்குங்க. இறங்கிட்டாரு, அவ்வளவுதான். ஒண்ணு கண்டிப்பா ஊர் ஊருக்கு எல்லாமே வருவார். எல்லா பஞ்சாயத்துக்கும் வந்து எங்களை நேரடியாக சந்திக்கிறேன்னு இருக்கிறாரு. நேரடியாக சந்திப்பாரு. நம்பிக்கை இருக்குது, நாட்டுக்கு நல்லது செய்வார்னு. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தா திரும்ப நல்லா இருக்கும்.
எல்லா மக்களும் அண்ணனை தான் விரும்புறாங்க.
தமிழ்நாடு
கண்டிப்பா அண்ணன் தான் வருவாரு. எல்லா மக்களும் சப்போர்ட் போடுவாங்க.
நாங்க இது வரைக்கும் ஊருக்குள்ள பஞ்சாயத்துல ஊடு வீடு வீடா போய் கேட்டதுல மக்கள் ஆட்சி மாற்றம் வேணும், கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணும், அண்ணா விஜய் அண்ணா வரணும் அப்படிங்கிறத
வேணும்.
நூற்றுக்கு எழுபது பர்சன்ட்.
நாங்க நூத்துக்கு எழுபதுல தொண்ணூறு பர்சன்ட் நாங்க எடுத்திருக்கிறோம். எங்க புக்கு எங்க கையில இருக்குது. அதனால அண்ணா கண்டிப்பா முதல்வராக வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு கண்டிப்பா ஜெயிச்சு வந்து மக்களுக்கு நல்லது செய்வார்.
நாங்க சேர்ந்தெல்லாம் ஜெயிக்க வைப்போம். எல்லாம் சேர்ந்து மக்கள் எல்லாம் சேர்த்து
நாங்க கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம் எல்லாரும்.
திமுக வந்து சாதிமா
ஆ சாரிம்மாண்ணா இல்லைண்ணா இல்லை, அதாவது எப்படி பார்க்கணுன்னா இப்போ அவங்க குடும்பத்தில் ஒரு குழந்தை இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஒத்துப்பாங்களா?
அவர் ஏதோ வாய்க்கு வந்தா சொல்றாரு. நாங்க இப்போதைக்கு அவரை எதுவும் பேச விரும்பல. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு அண்ணன் தம்பிக்கு அப்படி ஆயிருந்தா அவர் ஒத்துக்குவாரா?
அவங்க வீட்டில்
அதனால அண்ணா திரும்ப இப்படி போராடி கேட்டதுனால அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. கண்டிப்பா அமைப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதான் கடந்த இந்த நாலு வருஷத்துல நடந்த இந்த இருபத்தி நாலு மரணத்துக்கும் நம்ம தளபதி த இப்போ இறங்கி போராடி இருக்காரு. இது இல்லாம இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் இதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. அப்ப தெரியும் யாரு தளபதி யாருன்னு அவங்களுக்கு. அதுதான் இப்போ வந்திருக்காரு. இப்போ வந்தப்பயே தெரியும் மக்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. நாங்கள் ஈரோட்ல இருந்து வந்திருக்கோம். ஒவ்வொரு அதாவது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியில இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த மாதிரி க தளபதி தெரு ஒரு இறங்கி ஒரு போராட்டம்னு ஆரம்பிச்சானா தமிழ்நாட்டில் மூலை முடுக்குல இருந்து எல்லா பக்கத்துல இருந்தும் ஆளுங்க கண்டிப்பா வருவாங்க, ஆதரவு தருவாங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க தான் மறைமுகமா போய் பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு இருக்காங்களே தவிர நாங்க அவங்க எங்களுக்கு தலைவர் நேரடியாகவே சொல்லிட்டாரு, எங்களுக்கும் கொள்கை எதிரி திமுகவுக்கும் யாருக்கும் எங்களுக்கும் கூட்டணியே கிடையாதுன்னு அவர் நேரடியாகவே அவரே பதில் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு அவங்க தான் சொல்லல சொல்லலன்னாங்க, அண்ணா நேரடியாகவே சொல்லிட்டாரு அவரு. இதுக்கு மேல என்ன வேணும்? க- கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் இதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. தளபதி தளபதி கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு. சுற்றுப்பயணம் இந்த மாசம் இறுதி ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருந்து தளபதி சுற்றுப்பயணம் வராரு, எல்லா ஊருக்கும் வராரு. அதனால தளபதியோட ரோட் ஷோல இருந்து எல்லாமே கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம். தளபதி எல்லா ஊர்லயுமே பா- தமிழ்நாடு மூல முடுக்குல இருந்து எல்லா பக்கமும் பார்க்கலாம். அவங்க கண்டிப்பா முன்னெடுப்பாரு. மக்களோட பிரச்சனையை எல்லா பகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலுமே கேட்டறிஞ்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதி மக்களுமே கேட்டுட்டு இருக்காங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு. அதை தலைமைக்கு கொண்டு போய் ஒவ்வொரு தொகுதியில இருக்க பிரச்சனைக்கும் கொண்டு போய் கண்டிப்பா அந்தந்த தொகுதியில இருக்கிற பிரச்சனையை முன்னெடுத்து போராட்டத்தை முன்னெடுப்பாருன்னு கண்டிப்பா இருக்கும்.
நாங்கள் எல்லாம் நம்புறோம், எல்லா மக்களும் நம்புறாங்க, அவரை தான் எதிர்பார்க்கறாங்க மெயினா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் கண்டிப்பா.
ம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான், அவர் மட்டும்தான் எப்பயுமே அவர் தான்.
கூட்டம் இல்ல, எல்லாம் தனியா தனிச்சு நாங்களா வந்த கூட்டம் இதெல்லாம். காசுக்காக நாங்க யாருமே ஒரு வண்டி ஏற கிடையாது. எங்களுடைய சொந்த உழைப்புல நாங்க தளபதி பாக்குறதுக்கு இந்த போராட்டத்துக்கு அஜித்துக்கு நீதி கிடைக்கணும், இரு மத்த இருபத்தி நாலு பேர்த்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கெல்லாம் போராட வந்திருக்கோம்.
வரலாற்றில் முக்கியமான நாள் இன்னைக்கு. யாருமே எதிர்பார்க்காத கூட்டம். தளபதிக்கு மட்டும்தான் இந்த கூட்டமே, தளபதிக்காக மட்டும் மட்டும்தான் இந்த கூட்டம். இதிலிருந்து தமிழக முதல்வர் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சாமானிய மக்கள்லேருந்து லக்ஸரியாக வாழ்கிற மக்கள் வரைக்கும் ஒரு மன்னர் ஆட்சி இல்லாமல் ஒரு தான் குடும்பத்தில் இருக்க ஒரு அண்ணனா இன்றைக்கி வந்து களத்தில் இறங்கி இந்த விஷயம் பண்ணியிருக்காரு. இதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். மேலும் இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு அண்ணன் இனிமேல் கலந்துக்க மாட்டார். ஏன்னா இன்னும் எட்டே மாதம் தான், எட்டு மாதத்துக்குள்ளே என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவார். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுக்கு தான், நம்ம இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒரு அரசுனா நம்ம வந்து அதை அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை கிடையாது. அது வந்து ஒரு கம்பெனி, அது அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் அறுபது வருஷம் ஆண்டுட்டு இருக்கோம், எழுபது வருஷம் ஆண்டுறோம் அப்படின்றானுங்க. இந்த மாதிரி யார் வந்து போராட்ட காலத்தில் தான் அவங்க குடும்பத்தில் தான் ஒருத்தன் நான் நான் வந்து நீங்கள் வாங்க நான் கூப்பிட்டு வந்து உங்களை நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு அதிமுகவோ திமுகவோ இல்லை பிற சார்ந்த கட்சிகள் ஏதாவது அவங்க குடும்பத்தாளை கூப்பிட்டு வந்து அந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்காங்களா? கிடையாது. விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் அவர்கள் தலைமையில் நடைபெறும் மாபெரும் சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் நடைபெறும். எல்லாம் அவன் செயல்.